ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, முயற்சிகள் இருந்தும் உழைப்பு இருந்தும் என் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியல. கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு இல்லையா? இன்னும் என்னென்ன வழிகள் இருக்கு கடவுள்கிட்ட இருந்து நான் ஆசீர்வாதம் வாங்க? என் வாழ்க்கை கண்டிப்பா நல்லபடியா இருக்கணும், சிறப்பா இருக்கணும். இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். தயவு செய்து எனக்கு ஒரு பதிவு வேணும் அப்படின்னு ஒரு சைராம் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு உழைப்பும் முயற்சியும் இருக்குது அப்படின்றது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இது கூட இல்லாம நிறைய பேர் கடவுளை நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்த படிச்சிட்டீங்க, அதனால் ரொம்ப சந்தோஷம். அடுத்தது, ஏன் இது வந்து உங்களுக்கு நல்ல பதிலை நல்ல ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்னா, இங்க ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன தெரியுமா? எண்ணங்கள். எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்க முயற்சி பலன் அளிக்கும், உங்க உழைப்பு பலன் அளிக்கும்.
அப்ப நீங்க கேட்கலாம், எண்ணங்கள் சரியாதானே இருக்கு, அப்படி இருந்தும் ஏன் என்னோட லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கல அப்படின்னு. நீங்க எண்ணங்கள் நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்க மறுபடியும் உங்களுக்குள்ள ரீசெக் பண்ணிக்கணும். திருப்பி உங்ககிட்ட கேட்கணும். உங்களுக்கு மற்ற மனிதர்கள் மேல கோபமோ எரிச்சலோ இருக்குதா? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. உங்களுக்கு எதிரானவர்கள் வாழவே கூடாதுன்னு சொல்லி நீங்க மனசுக்குள்ள கோபப்படுறீங்களா? இதுக்கும் பதில் சொல்லுங்க. மூணாவது, உங்களுக்கு பிடிச்சா பிடிக்காதவங்க இந்த உலகத்திலேயே உங்க கண்ணு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கும் பதில் சொல்லுங்க. நாலாவது, உங்களுக்கு எதிரானவர்கள் அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, நான் வந்து அவங்களால தானே இந்த மாதிரியான நிலைக்கு வந்தேன், அதனால அவங்க என்னை விட மோசமான வாழ்க்கை தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறோமா? அஞ்சாவது, நாம ஒதுங்கி இருந்தாலும் அவங்கள பத்தி சில பல பேர் உங்க காதுல சொல்லும்போது, நல்லதா சொல்லும்போது நம்ம மனசுல எரிச்சல் ஆத்திரம் இருக்குதா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில்கள் இருக்குதுன்னும் இல்லைன்னு நீங்க சொல்லி பாருங்க. எது எதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம இருக்குதோ, எது எதெல்லாம் இல்லைன்ற இடத்துல இருக்குதுன்னு இருக்குதோ, அது அத்தனையுமே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு உண்டான வழிகள். அந்த மாதிரியான எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையில பெரிய தடையா இருக்குது. அப்போ அந்த எண்ணங்களை முதல்ல நாம சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தும் போது இந்த முயற்சியும் உழைப்பும் அதற்கு உண்டான பலன்களையும் நிச்சயமா சாயப்பா தருவார். அவ்வளவுதான், சிம்பிள். வேற நீங்க பெருசா கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அப்ப கடவுள் உங்க எண்ணங்களை பார்க்கிறார். ஒருவேளை உங்க முயற்சியும் பலன் உங்க உழைப்பும் அதற்கு ஏத்த பலனை கொடுத்துட்டா உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை நீங்க உண்டு இல்லைன்னு செஞ்சிருவீங்க. அப்படி செய்யக்கூடாது, அது மூலமா பாவத்தை நீங்க தலையில சுமக்க கூடாதுன்னு தான் அவரு இவ்வளோ தூரம் உங்களுக்கு அதை பலன் அளிக்காம செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த பதிவு கூட அவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதா இருக்குது.
இதே போலதான் நிறைய பேர் கடவுளை வணங்குறேன், கோயிலுக்கு போறேன், தினமும் காலையில மதியானம் சாயந்தரம் எல்லாமே செய்கிற சாய்ராம், ஆனா ரிசல்ட் கிடைக்கல. எல்லாத்துக்குமே இந்த எண்ணங்கள் மட்டும்தான் பெரிய ஒரு தடையா நிக்குது. அதை தடையை உடைக்கணும் அப்படின்னா எண்ணங்களை மாத்தணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். அதுதான் முதல் படி. பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருமே குடும்பத்தோட சந்தோஷமா ஒத்துமையா யாரெல்லாம் என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அது அத்தனையும் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கை உச்சத்துல இருக்கும். நீங்க சாதாரணமான மனுஷனா இருக்க மாட்டீங்க. கடவுள் உங்களை பெரிய இடத்துல உட்கார வைப்பாரு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல உட்கார வச்சா உங்க மூலமா பல பேருக்கு அது பலன் கொடுக்கும் அப்படின்றதுக்காக. அப்போ மோசமான எண்ணங்கள் கொண்ட மனுஷனை உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கல. ஏன்னா நீங்க பல கஷ்டங்களை நீங்க நல்லவர்களுக்கும் கொடுப்பீங்க, அதுக்காக. ஸோ கடவுள் சொன்னதுல மிக முக்கியமானது சரிசமமான மனநிலை. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. அந்த வார்த்தையின் படி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு வாழ்க்கைய அமைதியான சூழ்நிலையில நம்ம காலம் வரைக்கும் சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம். உங்க மனசுல அவ்வளோ ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவு இருக்கக்கூடிய மனசுல தான் ஒரு எனர்ஜெட்டிக்கும் கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும். ஸோ மனசு என்னைக்குமே எனர்ஜியா இருந்தாதான் நாம சுறுசுறுப்பா இயங்குவோம். ஸோ உடல் வந்து செகண்ட் தான், ஆனா மனசு தான் it's a primary. So மனசுல இருந்து தான் அத்தனை விஷயம் நடக்குது. காலையில எந்திரிச்ச உடனே நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் இருக்குதுன்னா அந்த டே ஃபுல்லாவே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இப்போ மார்னிங் எழுந்திரிச்ச உடனே நம்ம மனசு சந்தோஷமா வச்சு எழுந்திரிச்சு பார்க்கலாம். அப்போ பாருங்க, உங்களுக்கு அதிகப்படியான புத்துணர்ச்சி கூட அதுல இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்கணும். பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி இன்னைக்கு காலையில கூட ஆடியோ நல்லா கொடுக்க முடியல. ஸோ இந்த நாள்ல இருந்து நீங்க அந்த புத்துணர்ச்சியை நீங்க தொடங்குங்களேன்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் சொல்றேனே, இதை நீங்க நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்தெந்த விஷயத்த செய்றீங்களோ அதற்கு உண்டான முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காம போகாது, கிடைக்கும். அதற்கு செய்ய வேண்டிய வழிகளும் வழிமுறைகளும் இது ஒண்ணுதான். இது பெரிய கஷ்டமா என்ன? எங்கேயாவது ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போயிட்டு நம்ம கடவுளை தரிசிக்க போறோமா? இல்லை. இல்லை பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு விளக்கு போட போடுறோமா? அதுவும் இல்லை. வீடுக்குள்ள இருக்கக்கூடிய நீங்க உங்க மனசுக்குள்ள ஒரு தேவாலயத்தை உருவாக்குங்க, அதுல அந்த விளக்கை ஏத்துங்க. உங்க மனது என்னைக்குமே ஒரு பரிசுத்தமான ஒரு இடமா இருக்கட்டும். அந்த பரிசுத்தத்துல பரிசுத்தத்துல தான் உங்க வாழ்க்கையே வளர்ச்சி அடைய போகுது. நிதானமா வேலை பார்க்கலாம், பிரச்சனையே இல்லை. நிதானமா மாறலாம், அதுவும் ப்ராப்ளமே இல்லை. ஆனா மாறாம மட்டும் இருக்காதீங்க. உங்களை ஒரே நாளில ஒரே ராத்திரியில மாறணும்னு சொல்லல, மாறணும்னு ஆசைப்படுங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாறுங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமா மாறும்போது உங்க லைஃப்ல நம்ம சாயப்பா கொடுக்கக்கூடிய பலவிதமான நன்மைகளையும் ரொம்ப தீவிரமா கவனத்தை அதுல வைங்க. மேலோட்டமா பார்க்காதீங்க. என் லைஃப்ல நேத்து நடந்ததை விட இன்னைக்கு எப்படி இருக்குது, இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு எப்படி இருக்குது, நாளைக்கு இருக்கிறத விட அடுத்த நாள் எப்படி இருக்குது, இது ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு இடமா இங்க அமையுது. முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு இடம். அப்போ நம்ம தீவிரமா நம்மளுடைய எண்ணங்களையும் நம்ம சொல்களையும் நம்ம செயல்களையும் தீவிரமா கண்காணிக்கும் போது, கவனிக்கப்படும் போது, இதை செய்ய இதை செய்யாத அப்படின்னு ஒரு முடிவும் நம்மளால ஏற்படுத்த முடியும். நேற்று இதை செஞ்சுட்ட, இனி நம்ம செய்யக்கூடாது. எப்போ வருது உங்களுக்கு இது மாதிரி? என்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வருதோ அப்போ உடனுக்கு உடன் உங்களால ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கவும் முடியுது. எதுக்காக மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் வாழ்க்கையில வாழ முடியுன்ற ஒரு உள்ளுணர்வு இருக்கிறதால.
கடவுள் நம்மளை நேசிக்கிற குழந்தையா மாறணும். அதுதான் இங்க டார்கெட். நம்மளை நேசிக்கணும், நம்மளை விருப்பப்படணும், நம்ம மேல அன்பும் நம்ம மேல இரக்கமும் நம்ம மேல கருணையும் அவர் வச்சிருக்கணும். இது எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போவோம். நம்மளுடைய செயல்கள் அத்தனையுமே அவரால் ஆசீர்வதிக்கப்படுவதாக அது அமைகிறதால உங்க வாழ்க்கையும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும். இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்த முயற்சிகளும் அதனுடைய உழைப்புகளும் வீணானதற்கு இது காரணமா இருக்குதா இல்லையா அப்படின்னு. அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு பதிவும் எதுக்காக சொல்லப்படுதுன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகங்களும் உங்களுடைய தவறான எண்ணங்களும் செயல்களும் தான் உங்க வாழ்க்கைய இந்த மாதிரி கொண்டு வருது. இப்ப இதை வேற இடத்துக்கு கொண்டு வரணும்னா நம்மளுடைய எண்ணங்கள், தாட்ஸ், இதை வந்து பியூரிஃபை பண்ணணும், ஃபில்டர் பண்ணணும். நாம நினைக்கிறது சரியா தப்பான்றத அந்த கணமே நம்ம யோசிச்சுட்டோம்னா தப்பு அப்படின்னா அது தப்பாயிடும், சரி அப்படின்னா அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நான் நினைச்சதால தான் என் வாழ்க்கை தப்பாயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அதுதான் உண்மை. அதை தாண்டின விஷயங்கள் எதுவுமே இல்லை. அப்ப இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். அப்போ தப்பு செய்யறவங்க, தப்பான மனுஷங்க, மோசமான மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்ப கடவுள் அவர் மேல அன்பு வச்சிருக்காரு, கருணை வச்சிருக்காரு, அவங்கள காப்பாத்துறாரு அப்படின்ற ஒரு கேள்விகளும் இங்க வராம இல்லை. அவன் பலனை அனுபவிச்சுட்டு இருக்கான், அவ்வளவுதான். அவன் என்னைக்கோ விதைச்சான், அதை அனுபவிக்கிறான். அவன் புதுசா இனிமே எதை விதைக்கிறான்றதான் முக்கியம். அப்ப புதுசா அவன் எதை விதைக்க போறான், எதை விதைச்சுக்கிட்டு இருந்தானா அவன் வாழ்க்கைய சாபத்துக்கு உள்ளாக்கப்பட்டதை மட்டும்தான் அவன் விதைச்சிட்டு இருக்கான். இப்போ இனி இந்த பெனிஃபிட்ஸ் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையில பலவிதமான சோகங்களும் தரித்திரங்களும் அவனுக்கு வரும். வாழ்ப்புக்கு வாழ்க்கையோட கடைசி நாளில், வாழ்வின் கடைசி நாள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையும் அவங்களுக்கு கிடைக்கும்.
அப்துல் கலாம் அவர்களுடைய இறப்பு உங்களுக்கு மெய்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் ஜீரணிக்கவே முடியல, இப்போ வரைக்கும் என்னால் ஜீரணிக்க முடியல. அந்த அப்துல் கலாமோட இறப்பு மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது உயிர் பிரியுது. எப்படி இது சாத்தியம்? இது எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது? நீங்க எத்தனை பேரை பார்த்துருக்கீங்க? அதாவது தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உயிர் போறது ஓகே, அதுவே நம்ம பெரிய புண்ணியமா நினைக்கிறோம். ஆனா நல்ல கோட் ஷர்ட் போட்டு சஃபாரி செட், அவர் சஃபாரி தான் போடுவார் இல்ல, அதை போட்டு உட்காந்து அத்தனை பேர் மத்தியில ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அப்படியே சரிஞ்சு விழுறாரு. விழுந்த உடனே உயிர் போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு துறவி, நான் அந்த புக்கு கூட சொல்லியிருக்கேன், அந்த துறவி இதே மாதிரி தான் ஸ்பீச் கொடுக்கும் போதே உயிர் போச்சு. அதே போலதான் அப்துல் கலாம் அவர்களுடைய இறப்பும். சரி, இப்படிப்பட்ட மனுஷங்களோட இறப்பு எப்படிப்பட்டதா இருக்கு பாருங்க. அப்போ கடவுளோட குழந்தைகளுக்கு எந்த ஒரு வழியையும் கடவுள் கொடுக்காம அந்த உயிரை எடுக்கிறதுல கூட எவ்வளவோ ஒரு மென்மையான போக்குல அந்த உயிரை பிரியுது பாருங்க. உயிரை எடுக்கல, உயிர் பிரியுது. எக்ஸலண்ட் இல்லை? ஸோ கடவுளுக்கு இந்த இடத்துல நன்றி செலுத்தலாமா? ஏன்னா நல்ல மனுஷங்களா நாம் அப்படிதான் இருக்கணும்னு நாம் ஆசைப்படணும். அப்போ கடவுள் என் மீது இரக்கமா இருக்கணுன்ற ஒரு வார்த்தைக்கு இருக்கக்கூடிய அந்த டெஃபனிஷன் அப்படின்றது இதுதான். இதுதான் முக்கியமான ஒரு விஷயமா படுது. ஸோ இறப்பு காலத்துல வழியே இல்லாத ஒரு மரணம், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப கடவுள் எந்த அளவுக்கு அவங்கள விரும்பி இருக்காரோ அதே அளவுக்கு நம்மளை விரும்ப மாட்டாரா என்ன? அப்போ அவர் செய்த நல்ல விஷயங்கள் கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதே போலதான் நமக்கும் கடவுளை, நமக்கு கடவுளை பிடிக்கிறத விட கடவுளுக்கு நம்மளை பிடிக்கணும். நாம கடவுளை பார்க்கறத விட கடவுள் நம்ம கூடவே இருக்கணும். நம்ம கூடவே இருக்கிறதுக்கு வழிமுறைகள் என்னென்ன இருக்குதோ அதை நாம இங்க சரி பண்ணணும். அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம உருவாக்கலாமா? உருவாக்க முடியுமா?
எத்தனை பேருக்கு உருவாக்க முடியும் அப்படின்னு நம்புறீங்க? ஸோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூரணமா இந்த நிமிடமே உங்களுக்கு கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குறதுல அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம், வாய்ப்புகளை இஷ்டத்துக்கு கொடுக்குறாரு. வாய்ப்புகளை பல இடத்துல இருந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதை தெரிஞ்சுக்காத அளவுல நாம இங்க இருக்கிறோம். அதுதான் இங்க பிரச்சனையா இருக்குது. அப்ப அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு அறிவு வேணுமா? கண்டிப்பா வேணும். உங்க மனநிலையில அமைதியான மனநிலை, தெளிவான மனநிலை இருந்தா மட்டும்தான் அதை நாம அறியவே முடியும். அப்போ பல விஷயங்களை நாம மனசுல ஏகப்பட்ட குழப்பத்தோட ஏகப்பட்ட சுமையோட இருக்கிறதால ஒரு தெளிவு இல்லாத நிலையில நாம இருந்து வாய்ப்புகளை நாம பயன்படுத்தவே இல்லை. ஸோ இன்னையில இருந்து கூட உங்க வாழ்க்கைய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் சாயப்பாவால. ஆனா அதுக்கு நீங்க தயாரா இருக்கணுமே. உங்களுடைய ப்ரிப்பரேஷன் தான் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா எல்லாமே அவர் செஞ்சிட முடியாது. எல்லாமே அவர் செய்யணும் அப்படின்னா நீங்க எதுக்கு? ஒன்றும் இல்லை, ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியில ஒரு மேனேஜரை அவர் வந்து நியமிக்கிறாரு, தனக்கு ஒரு மேனேஜர் வேணும்னு. அந்த மேனேஜருக்கு உண்டான வேலைகளை அவர் செய்யணும்ல. அப்போ மேனேஜருக்கு உண்டான வேலைகளை அவர் செய்யாம அதையும் அவரோட ஓனரே செஞ்சுட்டா அப்புறம் மேனேஜர் எதுக்கு? அப்போ மேனேஜர் வேலையை மேனேஜர் செய்யணும், எம்டி வேலையை எம்டி செய்யணும். மேனேஜர் வேலையை ஒழுங்கா செஞ்சா எம்டி கண்டிப்பா அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு வருமானம் பெருகும். வருமானம் பெருகிறதால அவங்க குடும்பத்தை நல்ல நிலையில அவர் வழி நடத்த முடியும் அந்த மேனேஜர். இல்லை நான் வேலை செய்ய மாட்டேன், எல்லாமே நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னா எம்டி உங்களை வேலையில வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இங்க இறைவனே எஜமானன், நாம அனைவரும் யாரு? வேலையாட்கள். நீங்க எவ்வளோ பெரிய கம்பெனிக்கு முதலாளியா கூட இருங்க, ஆனா ஒரு விஷயத்தை மறக்காதீங்க, இறைவனே எஜமானன், இறைவனே எஜமானன், இறைவனே எஜமானன். இதை ஏன் மூணு தடவை அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா முக்கியமான வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். ஸோ நமக்கு யார் எஜமானனா இருக்கா? கடவுள். அப்போ அந்த எஜமானன் எப்படிப்பட்ட பணியாளர் இருக்கணும்னு நினைக்கிறாருன்னா, தூய்மையான உள்ளத்தோட நேர்மையான வழியில கடினமான உழைப்பின் மூலமா அவரு தன்னுடைய தொழிலாளிகளை எதிர்பார்க்கிறார். இந்த மூணு விஷயமும் அந்த தொழிலாளிக்கு அவர் இருக்கணும்னு விரும்புறாரு. அது இருந்துடுச்சுன்னா அந்த தொழிலாளிக்கு சம்பளம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாசமும் போனஸோட இருக்கக்கூடிய சம்பளம். ஸோ நம்ம என்ன பண்றோம்? தீபாவளிக்கு போனஸ் வாங்குறோம். வருஷத்துக்கு ஒரு தீபாவளி தான், மாசத்துக்கு பன்னெண்டு தீபாவளி இல்லை, வருஷத்துக்கு ஒரே ஒரு தீபாவளி. அப்போ இந்த எஜமானன் தன்னுடைய தொழிலாளிக்கு என்ன பண்றாருன்னா, நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா ஒரு ஒரு மாசமும் உனக்கு தீபாவளிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்குமோ, சம்பளம் ப்ளஸ் போனஸ் ப்ளஸ் ஏதாவது ஒரு அலவன்சஸ் எல்லாமே. இப்படிப்பட்ட ஒரு முதலாளி உங்களுக்கு வேணுமா? என்ன? எனக்கு வேணும். நான் இப்பவே கை தூக்குறேன், நான் ரெண்டு கையை தூக்குறேன், எனக்கு இப்படிப்பட்ட முதலாளி வேணும். அப்ப சிம்பிள், அப்படிப்பட்ட முதலாளி வேணும் அப்படின்னா நீ முயற்சி பண்றது ரெண்டு மடங்கு பலன் வேணும், உழைக்கிறதுல ரெண்டு பலன் வேணும் அப்படின்னு நீ விருப்பப்பட்டால் உன்னுடைய உள்ளத்தை சுத்தமாக்கு. உன்னோட உள்ளத்துல இருக்கக்கூடிய அத்தனை மோசமான விஷயத்தையும் விட்டொழி. நல்லதை நினை, நல்லதே செய். நல்லது நினைக்கிறதுக்கு தெரியாதா? நல்லதை செய்ய தெரியாதா? மற்றவர்கள் உங்களுக்கு எந்தெந்த முறையில உதவிகள் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த உதவிகளை நீங்க மற்றவர்களுக்கு செய்யுங்க. இங்க ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? நாம எனக்கு இப்படிப்பட்ட மனுஷங்க இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறவங்க மற்றவங்களுக்கு நாம அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ நமக்கு மட்டும் அப்படி இருக்கணும், ஆனா நாம மற்றவங்களுக்கு அப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவு மோசமான எண்ணம்! இதுவே ஒரு மோசமான எண்ணம் தான். பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா பிடிக்காதுன்னு பல பேர் சொல்றீங்க. ஆனா நீங்க பொய் சொல்லாம இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் மோசமான எண்ணங்களை இன்டைரக்டா விதைக்கிறோம் அப்படின்னா இந்தந்த முறைகள் மூலமா தான் நாம மோசமா இன்டைரக்டா பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு இது பாவம்னே தெரியல. எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது, ஏமாத்தினா பிடிக்காது, அடுத்தவனை கஷ்டப்படுத்தினா பிடிக்காது.
அப்படின்னு நினைக்கிறோம். என்கிட்ட போய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் பேசணும், என்னை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு. ஆனா நாம இதை மற்றவங்களுக்கு செய்யாம இருக்கிறோமா? அப்ப நாம மற்றவங்களுக்கு செய்யறோம், ஆனா மற்றவங்க எனக்கு செய்யக்கூடாது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஒரு மனுஷனுக்கும் இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் அவன் வாழ்க்கையவே அழிக்குது. அப்ப நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தானே உங்க கூட இருக்கிறவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்ப அதை நாம செய்யாம இந்த இடத்துல பேசுற பேச்சு வந்து அது நமக்கு ஒரு மாதிரி முரண்பாடான பேச்சுகளா இல்லையா? இதுதான் கடவுள் எதிர்க்கக்கூடிய குணமா இருக்குது. இந்த மாதிரியான மனநிலையில இருக்கிறவங்களுக்கு தான் கடவுள் எந்த இடத்துலையும் ஈவு இறக்கமே படலை. உனக்கு மட்டும் நல்லது நடக்கணும்னு நீ மற்றவங்களை எதிர்பார்க்கிற, ஆனா மற்றவங்களுக்கு நீ கொடுக்கறது நல்லதா கொடுக்குற, எவ்வளோ ஒரு மோசமான விஷயத்தை நீ கொடுக்குற. அப்ப நான் உனக்கு ஏன் நல்லது செய்யணும்? இதுதான் கடவுளுடைய எண்ணமா இருக்குது. அப்போ மற்றவங்க எதிர்பார்க்கிறத நான் செய்யறேன், துணிஞ்சிடுங்க, உண்மையா இருக்கணும்னு துணிஞ்சிடுங்க, எல்லாரு மேலேயும் அன்பா தான் இருக்க போறேன் அப்படின்னு நில்லுங்க. உண்மையான அன்பு என்னைக்குமே தோக்காது. எந்த ஒரு அன்பும் தோற்காது. நாம தோற்கதான் நினைச்சிட்டு இருக்கோம். எந்த ஒரு அன்பு என்னோட அன்பினால நான் வீழ்த்தப்பட்டேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி அன்பினால் நீங்க வீழ்த்தப்பட்டீங்க அப்படின்னா நீங்க உண்மையான அன்பை வைக்கலன்னு அர்த்தம். நாமளா ஒரு டெஃபினேஷன் வச்சுக்க கூடாது, இதுதான் நல்லதுன்னு. அந்த நீங்க சொன்ன நல்லதுன்றத பத்து பேரும் அதை ஒத்துக்கணும், அதுதான் நல்லது. ஆனா இங்க அப்படிலாம் கிடையாது. என் மனசுக்கு இது நல்லதுன்னு படுது, நீ ஒத்துக்கிட்டா ஒத்துக்கோ, ஒத்துக்காட்டி போய்க்கோ அப்படின்னு சொல்லி அக்கிரமம் பண்றவங்க ஜாஸ்தியா இருக்காங்க. அக்கிரமம் பண்றவங்க அதிகமா இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் அக்கிரமமான திசையில பயணிக்குது. எத்தனை விதமான போலியான மனிதர்கள், எத்தனை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள், நல்லதை செய்யறேன்னு சொல்லி எத்தனை மனுஷங்க மோசமான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவனுக்கு காப்பாத்துறேன்னு சொல்லி எத்தனை பேர் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லவன்னு சொல்றவங்க எத்தனை பேர் மோசமானவங்களா இருக்காங்க. இதுல கடவுள் எப்படி ஆதரிப்பாரு?
ஆனால் கடவுள் மேலே மட்டும் நான் ப பழியை தூக்கி போட்டுடுறோம். கடவுள் என்னை காப்பாற்றலை, என்னோட முயற்சி பலனளிக்கலை, கடவுளுக்கு என்ன கோபம்னு தெரியல. கடவுளுக்கு கோபம் நிறைய இருக்குது உங்கள் மேலே, இல்லாமலாம் இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், கடவுளுக்கு கோபம் என் மேலேயும் இருக்கும், உங்கள் மேலேயும் இருக்கும். யார் யார் எந்தெந்த தப்பை செய்கிறாங்களோ கண்டிப்பாக கடவுளுக்கு கோபங்கள் நூற்றுக்கு நூறு இருக்கும். நீங்கள் என்னதான் பண்ணாலும் அவரை கூல் பண்ண முடியாது, பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா. அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை செமையாக வாழணும், அழகாக வாழணும், அற்புதமாக வாழணும்னா உடனுக்கு உடன் நான் சொன்ன அந்த மூணு விஷயத்தையும் மனதில் வையுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.